சிவாய நமன்றது பிரம்மத்தை குறிக்கிறது, நமச்சிவாயன்றது மகாதேவனை குறிக்கிறது. நல்லா கேட்டுங்க. ஈஸ்வர பட்டம் என்ன பட்டம் அது பேரு? ஈஸ்வர பட்டம். அது யாருக்கு வேணாலும் கொடுப்பாங்க. சனீஸ்வரன், ராவணேஸ்வரன், சண்டிகேஸ்வரன், விக்னேஸ்வரன், ஏன் பெருமாளுக்கே வெங்கடேஸ்வரன் கொடுப்பாங்க. இது ஈஸ்வர பட்டம். அது ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய பட்டம். அது எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அவருக்கு கீழே ருத்ரமூர்த்தங்கள் அநேகம் உண்டு. ருத்ரனுக்கு மேல ஈஸ்வரன், ஈஸ்வரத்துக்கு மேல மகாதேவன், மகாதேவனுக்கு மேல சதாசிவம், சதாசிவத்துக்கு மேல பரசிவம், பரசிவத்துக்கு மேல பராபரசிவம், பராபரசிவத்துக்கு மேல பரக்கிருதி, பரக்கிருதிக்கு மேல சுத்தம், சுத்தத்துக்கு மேல பேரானந்தம். இத்தனை நிலை இருக்குது. அப்ப நாம வணங்குறது எது? பேரானந்தம். அந்த பேரானந்த வெளியில தான் நாம கலக்கிறதுக்கான ஆயத்தம் இருக்கிறோம். நாம அந்த நிலைக்கு போறதுக்காக நாம இருக்கிறோம். அதுக்குண்டான மந்திரம் தான் சிவாய நம. அதனால தான் அது சூட்சம மந்திரம். உதட்டுல சொல்லக்கூடாது, உள்ளுக்குள்ள சொல்லணும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சின் அகத்தின் நைந்து நினை, உன்னை நான் மறக்கினும் சொல்லும் என்ன நமச்சிவாயவே. சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய மந்திரம். நமச்சிவாயன்றது கைலையம்பதி வாசனை குறிக்கக்கூடியது. சிவாய நமன்றது பிரம்மமாகிய பேரானந்த சிவத்தை குறிக்கக்கூடியது. அது சேவேறு சேவடி. அங்கு சென்று அடையறது அவ்வளவு சீக்கிரம் முடியாது.